أحفظها في قلبي وكلام.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் தீன் ஒளி என்ற சிறப்பான நிகழ்ச்சி இப்பொழுது ஆரம்பமாகிறது. கேள்விகளுடன் ஆவலாய் காத்திருக்கும் அன்பான நேயர்களே, உங்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மன மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களது மார்க்க கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விரிவான தெளிவான விளக்கங்களை தருவதற்காக இங்கு வருகை தந்திருக்கும் அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய சுன்னத்துல் ஜமாத் பேரியக்கத்தின் தலைவரும் ஹைருல் பரியா மகளிர் அரபுக் கல்லூரியின் முதல்வருமான மெளலானா மெளலவி அல் ஹாஜ் அல்ஹாஃபிழ்.ஷேக் அப்துல்லா ஜ‌மாலி ஆலி மஸ்ரத் அவர்களையும் நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சார்,
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
நிகழ்ச்சியினுடைய முதல் நேயர் என்ன கேள்வியோடு வரான்னு பார்க்கலாம் சார். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, வலைக்கம் ஸ்லாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஸ்ரத்.
யார் எங்
வலைக்கும் அஸ்ஸலாம்.
யார் எங்கேருந்து பேசுறீங்கம்மா?
நான் திருச்சியில இருந்து அஃப்ரோஸ் பேகம் பேசுறேன்.
சரிம்மா, உங்க டிவி வால்யூம் கம் பண்ணிடுங்கம்மா. சரி, உங்க கேள்வியை கேட்கலாமா நீங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஸ்ரத்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
எங்க அக்கா ஒருத்தவங்க வீட்டுல மவுத்தாயிட்டாங்க. அதே அன்னைக்கு வந்து எங்க மச்சானும் மவுத்தாயிட்டாங்க. இன்னொரு அக்கா ஆனா மவுத்துக்கே வரவே இல்லை. அவங்க பக்கம்தான் தவறுகள் இருக்கு. இப்போ வந்து நாங்க சேர்ந்துக்கலாமா என்னன்னு சொல்லிட்டு விளக்கம் சொல்லுங்க ஹஸ்ரத்.
சரிம்மா, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் அவர்கள்.
மூத்துடைய காரியத்திற்காக வேண்டி நம்ம உறவினர்களில் ஒருவர் வரலை, இந்த நேரத்தை அவர்களோடு நாம் சேர்ந்து கொள்ளலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிறீங்க. சேர்ந்து தான் வாழணும். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி தான் சொல்லி தந்திருக்கிறாங்க. உங்களுடைய உறவை துண்டிக்கக்கூடியவர்களோடும் நீங்கள் சேர்ந்து வாழுங்கள் என்று சொல்லி தந்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அறிவுரையின் பிரகாரம் நம்ம வந்து நம்முடைய உறவை அவர்கள் துண்டித்தாலும் கூட அவர்களோடு நம்ம சேர்ந்து தான் வாழ்ந்தாகணும். ஆனால் அந்த மாதிரி அவங்க வராதது அவங்களுடைய குறைபாடு தான், அதில் சந்தேகம் கிடையாது. ஏன்னா இது போன்ற ஒரு துக்க காரியங்களில் நம்ம உறவினர் வீட்டுக்கு போகணும், சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறணும். அதுவும் கூட ஒரு இபாதத் வணக்கம் என்று சொல்லி தருகிறது நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம். ஒரு ஆள் சிரமத்தில் இருந்தால் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லணும். இப்போ இந்த மாதிரி ஒருவர் இறந்து போகும்போது அவங்க வீட்டுக்கு நம்ம போய் சம்மந்தப்பட்டவங்க ஆறுதல் சொல்ல வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அதை அவங்க செஞ்சிருக்கணும், ஆனால் அவங்க செய்யலை. ஆனால் அதை நம்ம பெரிதுபடுத்திக்கிட்டு அவங்க செய்யாதனால நாம் அவங்களோட பேசாமல் இருப்போம், அவங்க வீட்டுக்கு போகாமல் இருப்போம் என்ன நினைக்க நம்ம வரக்கூடாது. அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க, உங்கள் உறவினர்களோடு சேர்ந்து வாழுங்கள், அது ஒரு அறிவுரை. அதுக்கடுத்து இன்னொரு அறிவுரை என்னன்னு சொன்னால், உங்கள் உறவை துண்டிப்பவர்களோடும் நீங்கள் சேர்ந்து வாழுங்கள் என்பது. இப்போ நீங்கள் சொல்றது அந்த ரெண்டாவது பாயிண்ட் தான். அதனால அவங்க வராவிட்டாலும் கூட நாம் அவர்களோடு சேர்ந்தே வாழ்வோம். அதுதான் நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகின்ற பாடமாகும்.
ஹைர், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
சலாம் வலைக்கம் சலாம்.
யார் எங்கிருந்து பேசுறீங்க?
ஆ சையது முகமது.
சரி ஜி, உங்க டிவி வால்யூம் கம் பண்ணிடுங்க.
ம். சையது முகமது.
பண்ணிட்டீங்களா?
ஆமாம்.
உங்க டிவி வால்யூம் கம் பண்ணலையே,
ஆ, சையது முகமது.
பண்ணிட்டீங்களா?
ம் சொல்லுங்க.
சரி, தொடர்ந்து பேசுங்க. அந்த நேரோட அழைப்பு துண்டிக்கப்பட்டது. அடுத்த நேயர் யார் இருக்காரு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேயர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வச்சுறாங்க. அன்பார்ந்த நேயர்களே, கால் பண்றவங்க தயவு செஞ்சு டிவியோட வால்யூமை கம்மி பண்ணிடுங்க, இல்லைன்னா கால் கட் ஆயிரும். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயரை பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் சலாம்.
யார் எங்கேருந்து பேசுறீங்க?
நாங்கள் ஜம் நாங்கள் ஜம்ரூத் பேகம் பேசுகிறோங்க, திண்டுக்கல்ல இருந்து.
சரிம்மா, உங்க கேள்வியை கேளுங்கம்மா.
ஆ.
இந்த நேரோட அழைப்பும் துண்டிக்கப்பட்டு விட்டது. ஹலோ, அவரோட அந்த நேரோட அழைப்பும் துண்டிக்கப்பட்டது. அடுத்த நேயர் யார் இருக்காருன்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். யார் எங்கேருந்து பேசுறீங்க?
நான் பெருச்சிபாளையத்துல இருந்து ஏ வஹீதுத்தீன் பேசுறேங்க சார்.
சரி, ஓகே, கேள்வியை கேளுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜரத். அஸ்ஸலாம்
வலைக்கும் சலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜரத்.
சலாம்.
கேள்வியை கேளுங்க ஜி.
இந்த நம்ம குர்ஆன் வந்து ஓதணும் ஹஜரத்,
ஆமா,
அதியா பண்றதுக்கு ஓதணும். அது வந்து இடையில வந்து நின்று போகுது, ஒரு மாசம் ரெண்டு மாசம் நின்று போனா மறுபடியும் தொடர்ச்சியா ஓதலாம இல்லை நாற்பது நாளுக்கு அது ஓட்டி முடிக்கணும்னு சொல்றாங்க.
ம்
அது எப்படிங்க ஹஜரத்? பதில்.
சரி ஜி, நிகழ்ச்சியை நீங்க தொடர்ந்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் அதற்கு அவர்கள்.
இறந்து போனவர்களுக்காகவே நம்ம குர்ஆன் ஓதுறோம். அது ஓரளவுக்கு ஓதிட்டு அப்புறம் நின்று போச்சு, கண்டினியூவாக ஓத முடியலை. பிறகு சில நாட்கள் கழித்து நம்ம ஓத ஆரம்பிக்கிறோம். எந்த இடத்துல நம்ம நிறுத்துகிறோமோ அங்கிருந்து நம்ம தொடங்கணுமா, அல்ல மறுபடியும் ஆரம்பத்திலிருந்து தான் ஓதி வரணுமா என்பதுதான் உங்களுடைய கேள்வி. ஏன்னா சில பேர் நாற்பது நாட்குள்ளே ஓதி முடிக்கணும்னு சொல்கிறாங்களே, நான் நாற்பது நாட்குள்ளே ஓதி முடிக்கலை, அதனால் நான் மறுபடியும் திரும்ப ஓத வேண்டுமா என்று தான் நீங்கள் கேட்டுக்கிறீங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. நம்ம எந்த இடத்துல நம்ம நிறுத்துகிறோமோ அங்கிருந்து நம்ம தொடங்கலாம். நாற்பது நாளுக்குள்ளேயே ஓதி முடிக்கணும் என்பதெல்லாம் மார்க்கத்தில் சட்டமெல்லாம் கிடையாது. நடைமுறையில் அப்படி ஓதி கொள்கிறாங்க, நாற்பது நாளுக்குள்ளே ஓதி முடிச்சிடுறாங்க. ஏன்னா ஒரு அளவுண்டு வச்சாதான் காரியம் நடக்கும். ஒரு எய்முண்டு இருக்குதுல்ல, இத்தனை நாளைக்குள்ளே இந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னு ஒரு நோக்கம் நம்ம இருந்தால் தான் அந்த நாளைக்குள்ளே முடிக்கலாம். எப்போ வேண்டுமானாலும் முடிக்கலாம்னு சொன்னால் நாளைக்கு செய்வோமே, நாளைக்கு மறுநாள் செய்வோமே, அப்படி இழுத்துக்கிட்டே போய்கிட்டே இருக்கும். அதனால தான் ஒரு இலக்கை நம்ம நிர்வகிக்கிறது. இந்த அந்த இலக்கை நம்ம நிர்ணயிச்சுட்டாக்கா இந்த நாளைக்குள்ளே நம்ம முடிச்சிடணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நாற்பது நாளைக்கு ஓதணும்னு சில பேர் தங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துகிறாங்களே தவிர, ஆனால் அது கட்டாயம் என்கிற அடிப்படையில் அல்ல. ஒரு விரும்பினா ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை கூட ஒரு குர்ஆனை ஓதி முடிக்கலாம், மாதத்துக்கு ஒரு தடவை கூட குர்ஆனை ஓதி முடிக்கலாம். அல்ல அப்படியெல்லாம் முடியலை, ரெண்டு மாதம் ஆகும்னு சொன்னால் ரெண்டு மாதம் ஒரு தடவை கூட குர்ஆன் முடிக்கலாம். ஒரு நாளைக்கு அரை ஜூசுன்னு ஒரு ஆள் ஓதுறாரு, அவர் முப்பது ஜுசு முடிக்கிறதுக்கு ரெண்டு மாதம் ஆயிரும். அப்படியே ஒரு ஓதி முடிக்கலாம். அது அவர்களுடைய விருப்பத்தை பொறுத்தது தான். நடைமுறையில் ஒரு நாற்பது நாளைக்குள்ளே முடிக்கணும்னு ஒரு இலக்கை வச்சிருக்கிறாங்க. அப்போ தான் காரியம் நடக்கும், இல்லாட்டி அப்படியே இழுத்துக்கிட்டே போயிருங்கனால அப்படி நடைமுறை பிரகாரம் தான் அது. சரி, அதன் அடிப்படையில் இப்போ நம்ம குர்ஆனை ஓதிக்கிட்டு வந்தோம். ஒரு இடம் வந்த உடனே அதுக்கு பேரை கண்டினியூ பண்ண முடியலை, தொடர்ந்து ஓத முடியலை. பிறகு இடைவெளி விட்டு மற ஆரம்பிக்கிறோன்னு சொன்னால் எந்த இடத்தில் நாம் நிறுத்தினோமோ அங்கிருந்தே தொடங்கலாம். உதாரணத்துக்கு பத்து ஜுசு ஓதி இருக்கிறோம்னு வச்சுக்கிறோங்க. சில நாட்கள் கழிச்சு, நாட்கண்டல்ல மாசமே கலந்துருச்சு வச்சுக்கிறோங்க. ஒரு ஆள் பத்து ஜுசு ஓதினாரு, அதுக்கப்புறம் ஒரு மாதம் ஓதவே இல்லை, ரெண்டு மாதம் ஓதவே இல்லை. ஒரு பேச்சுக்கு தான், அப்படி இருக்கக்கூடாது. டெய்லி கொஞ்சமாக ஓதிடணும் இறைவனுடைய வேதத்தை, அது ஒரு விஷயம். ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன். ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ ஓத முடியாமல் போச்சு. இப்போ ரெண்டு மாதம் கழித்து ஓத ஆரம்பிக்கிறாருன்னு சொன்னால் பத்து ஜுசு ஏற்கனவே ஓதிருக்கிறார்ல, அதில் இருந்தே அவர் தொடரலாமே தவிர இல்லை ரெண்டு மாதம் ஆகி போச்சு அதனால் ஆரம்பத்துலேருந்து தான் வரணும் என்பதெல்லாம் கிடையாது. நிறுத்தின இடத்துலேருந்தே ஓதலாம் என்பதை நாம் புரிந்து கொள்வோம்.
மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் நத்தத்துலேருந்து ஆபிதாபி பேசுகிறேன்.
சரிம்மா, உங்க கேள்வியை கேட்கலாமா நீங்க?
பிரார்த்தனை வந்து யா யாகையும் யாக்கையும் பிரமத்திக்கு அஸ்தீத் அப்படின்னு நூறு தடவை வந்து சஜிவால சொல்லி போட்டிருந்தாங்க.
ம் சரி
நாட்டங்கள் நிறைவேறுன்னு போட்டிருந்தாங்க.
சரி
அதை வந்து நம்ம எப்போதுமே சஜிதாவில் நம்ம தொழுதுட்டு நம்ம கேட்கலாமா? சஜிதாவில் ஓதலாமா? நம்மளுடைய பாவத்தை மன்னிக்கப்படுமா?
சரிம்மா, நிகழ்ச்சி நீங்கள் தொடர்ந்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள்.
உங்களுடைய கேள்வி, யா ஹய்யு யா கையூம் பிரஹ்மத்திக்கு அஸ்தகீஸ் என்கின்ற அந்த திக்கரை சஜிதாவுடைய நிலையிலிருந்து ஓதணும்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி சஜிதாவுடைய நிலையிலிருந்து தான் அதை ஓதணுமா? அதுக்குன்னா பலன் கிடைக்குமா? அப்படி சஜிதாவுடைய நிலை இல்லாமலும் ஓதலாமா என்று நீங்கள் கேள்வி வச்சிருக்கிறீங்க. இது உயர்ந்த திக்கருங்க. யா ஹய்யு யா கையூம்னு இருக்குது, மிக மிக உயர்ந்த திக்கராகும். ஏன்னா குர்ஆனில் இடம்பெற்றது. அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கையூம், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுறான். அதாவது ஹய்யுன்னு சொன்னால் நித்திய ஜீவன், அல் கையூம் சொன்னால் நிலையானவன், நிலைத்திருப்பவன், இறைவன் அப்படிங்கிறது தான் அதோடைய மீனிங். பிரஹ்மத்திக அஸ்தகீஸ், இறைவனே உன்னுடைய அருளை கொண்டு நான் உன்னிடம் உதவி தேடுகிறேன் என்பது அந்த திக்கனுடைய பொருளாகும். இது மிக மிக உயர்ந்த ஏற்றமான அபரிமிதமான நன்மை தருகின்ற ஒரு திக்கர். ஆனால் இந்த திக்கரை சஜிதாவுடைய நிலையில இருந்து சொல்லணுங்கிறாங்களே அப்படின்னு கேட்டுக்கிறீங்க. அப்படியும் சொல்லலாம், ஆனால் அப்படித்தான் சொல்லணுங்கிறலாம் கட்டாயம் கிடையாதுங்க. ஏன்னா இது ஒரு திக்கரு. அல்லாஹ் குர்ஆனில திக்கரை எப்படி செய்யலாம்னு சொல்லும் பொழுது ஃபதுக்குருல்லாஹ, அல்லாஹ்வை நீங்க திக்கரை செய்யுங்க, கியாமன் நின்றவர்களாகவும், வ குஊதன் நீங்கள் உட்கார்ந்த நிலையிலும், வ அலா ஜுனூபிக்கும் நீங்கள் படுத்த நிலையிலும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி தந்துட்டான். ஒரு மனிதனுடைய நிலை இந்த மூணுல ஒன்னா தான் இருக்கும். ஒன்று ஒரு மனிதன் நின்றுகிட்டு இருப்பாரு, அல்ல உட்கார்ந்துட்டு இருப்பாரு, அல்ல படுத்துட்டு இருப்பாரு. மூணுல ஒன்று தான். இப்போ இறைவன் சொல்றான், நீங்க எந்த நிலையில இருந்தாலும் இறைவனுடைய திக்கரை விட்டும் நீங்கள் மறந்து விடக்கூடாது, இறைவனை தியானம் செஞ்சு கொண்டு தான் இருக்கணும்னு. இதன் அடிப்படையில இந்த யாஹையூ யாக்கையும் பிரஹ்மத்திக்கு அஸ்தகீசுங்கிற அந்த திக்கரையும் கூட நம்ம நின்ற நிலையிலையும் சொல்லலாம், அதே போல உட்கார்ந்த நிலையிலையும் சொல்லலாம், படுத்த நிலையிலையும் சொல்லலாம், சஜிதாவுடைய நிலையிலையும் நம்ம சொல்லிக் கொள்ளலாம். அதனால சஜிதாவுடைய நிலையிலே சொன்னால் ஒரு ஏற்றம். ஏன்னா இறைவனுக்கு முற்றிலும் நம்மை அர்ப்பணிப்பது, இறைவனுக்கு முழுமையாக நம்முடைய பணிவை வெளிப்படுத்தி காட்டுவது இந்த சஜிதாவுடைய நிலை தான். அதனால சஜிதாவுடைய நிலையில் இருந்துக்கிட்டு இதை சொன்னாக்கா கொஞ்சம் நன்மை அதிகம் கிடைக்கும், ஏன்னா அந்த நிலையில இருக்கிறார் அப்படிங்கிறதுனால என்று சொல்லலாமே தவிர, ஆனால் சஜிதாவுடைய நிலையில தான் சொல்லணுங்கிறது இல்லை. நமக்கு எப்படி வாய்ப்பு ஏற்பட்டாலும் அந்தந்த நிலைகளிலே இந்த திக்கரை நாம் செய்து கொள்ளலாம்.
ஹைர் ஹஜ்ரத், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். அந்த நேரம் பயன்பெற்று நம்புறோம் இன்ஷா அல்லாஹ். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் சலாம். யார் எங்கேருந்து பேசுறீங்கம்மா?
அறந்தாங்கிலேருந்து பேசுகிறேன், பாத்திமா.
சரிம்மா, உங்க கேள்வியை கேட்கலாமா நீங்க?
கண் திருஷ்டிக்கு என்ன செய்யலான்னு கேட்குறேன்.
சரிம்மா, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கங்களை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள்.
கந்திஷ்டி ஏற்பட்டுட்டா அதுக்கு பரிகாரமாக என்ன செய்து கொள்வது என்று நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. இந்த கண்ணேறு அப்படிங்கிறது உண்மைதான்ங்கிறத நம்முடைய மார்க்கம் தெளிவாக எடுத்து சொல்லுகிறது. அப்படி ஒன்று இருக்குது என்று நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுறாங்க. அல் ஐனு ஹக்குன், கண் திருஷ்டி என்பது உண்மைதான் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அப்படியெல்லாம் ஒன்று கிடையாதுன்னு சில பேர் மறுக்க வாய்ப்பு இருக்கிறதுனால நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, அப்படி ஒரு கண் திருஷ்டிங்கிறது இருக்கத்தான் செய்யுது அப்படின்ட்டு. அதே நேரத்தில் இதற்குண்டான பரிகாரத்தையும் கூட நம்ம மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. இந்த கந்திஷ்டி அப்படின்னுடைய பவர் என்ன அப்படிங்கிறத நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
சொல்லலாம்.
அந்த கலா கதிரை மாற்றுகிற, கலா கதிர்னு சொன்னா இறைவனுடைய ஏற்பாடு, யார் யாருக்கு என்னென்ன நடக்கும் என்று இறைவன் எழுதி வச்சிருக்கிறான்ல, அதுக்கு தான் கலா கதிருங்கிறது. அந்த கலா கதிரை மாற்றுகின்ற சக்தி ஆற்றல் எதற்குமே இல்லை. ஆனால் ஏதாவது ஒன்றுக்கு இருக்கும் என்றிருந்தால் அது கண்ணீருக்குத்தான் இருந்திருக்கும் என்று சொல்லி தந்தாங்க. அவ்வளவு பவர் மிக்கது அந்த கந்திஷ்டிங்கிறது. அதனாலதான் தமிழ்ல கூட சொல்லுவாங்க, கல்லடி பட்டாலும் பரவாயில்லை கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த கண்ணடி படுவதுங்கிறது அந்த கண்ணீர் என்று ஒன்று இருக்கத்தான் செய்யுதுங்க. அதிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு என்ன வழின்னு கேட்டா, நமக்கு குர்ஆனுடைய சூறாக்கள்ல கடைசி ரெண்டு சூறா இருக்கு பாருங்க. குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், இந்த ரெண்டையும் ஓதி வந்தா அந்த கண்டிஷனுடைய பாதிப்பிலிருந்து தாக்கத்திலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும். ஏன்னா அதுல எல்லாமே வருது. மனிதனுடைய தீங்களை விட்டும் சைத்தானுடைய தீங்களை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்கின்ற வாசமெல்லாம் அந்த சூறாக்கள்ல இடம்பெற்றிருக்கு. அதை நம்ம ஓதுகின்ற போது எந்த கண்ணீரும் எதுவும் நம்மை செய்துவிட முடியாது. அப்படி ஒரு பாதுகாப்பான துவாக்கள் அமைந்த சூறாக்கள் தான் அந்த குலவுது பிரபில் ஃபலக்கும் குலவுது பிரபின் நாசும். ஏன்னா நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் வைக்கப்பட்ட போது கூட அதிலிருந்து விடுதலை பெறுவதற்காக நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரெண்டையும் தான் ஓதுனாங்க. அது மட்டும் இல்லை, நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த ரெண்டு சூறாவும் இறங்குறதுக்கு முன்னால பல துவாக்களை ஓதுவாங்க. கண்ணேறு மற்றவர்களுடைய அந்த இடைஞ்சல் இடையூறிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக பல துவாக்களை ஓதுகின்ற வழக்கம் நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இருந்துச்சு. ஆனா இந்த ரெண்டு சூறாவும் இறங்குனதுக்கு பின்னால மற்ற துவாக்களை எல்லாம் நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டுவிட்டு இந்த ரெண்டையும் தான் ஓதி வந்தாங்க என்பதும் ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல இன்னொரு ஒரு துவாவையும் நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறாங்க. அஊது பி கலிமாத்தில்லாஹி தாமா மின்குல்லி ஷைத்தானின் வஹாமா வமின்குல்லி ஐனின் லாமா அப்படின்னு ஒரு துவா இருக்குதுங்க. அதை வந்து உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஹஸரத்தை தான் இதை சொல்லி இந்த துவாவை நீங்கள் எழுதி வாங்கிக்கொள்ளுங்க. இந்த துவாவை பிரார்த்தனை ஓதி வந்தாலும் அந்த கண்ணீருடைய தீங்கிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும்.
ஹைர், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயர் என்ன கேள்வியோடு வராருன்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். அந்த நேயரோட அழைப்பு துண்டிக்கப்பட்டிருச்சு. அடுத்த நேயர் யார் இருக்காருன்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ. ஆ வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
யார் எங்கேருந்து பேசுறீங்கம்மா?
ஆ திருச்சியிலேருந்து பேசுகிறேங்க, நூர்ஜஹான்.
சரிம்மா, உங்க கேள்வியை கேட்கலாமா நீங்க?
ஆ இந்த இப்போ நான் ஜக்காத்தை பற்றி கேட்கணும்.
சரி, கேளுங்கம்மா.
ஆ ஜக்காத்து வந்து உற்றார் உறவினருக்கு கொடுக்கலாமா? அப்படி அவங்கள்ட்ட வந்து குறிப்பிட்ட ஒரு இருபது பவுனுக்குள்ளே இருந்தால் அவங்களுக்கு கொடுக்கலாமா? இதுதான் என்னுடைய சந்தேகம்.
சரிம்மா, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் தருத்தவர்கள்.
ஜக்காத் சம்பந்தமாக கேள்வி வச்சிருக்கிறீங்க. நாம் கொடுக்கக்கூடிய ஜக்காத்தை நம்முடைய உற்றார் உறவினர்களுக்கு வழங்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி. அந்த உற்றார் உறவினர்களில் ஒருவருக்கு இருபது பவுன் நகை இருக்குது. அப்படி இருபது பவுன் நகை உள்ளவங்களுக்கும் நம்ம ஜக்காத்தை கொடுக்கலாமா என்று நீங்கள் கேட்டுக்கிறீங்க. உற்றார் உறவினர்களுக்கு ஜக்காத்தை கொடுக்கலாம் என்பது மட்டுமல்ல, அவர்களுக்கு ஜக்காத்து கொடுப்பது நமக்கு நிறைய நன்மைகளையும் பெற்றுத்தரும். இது நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. எப்படின்னு கேட்டால், சாதாரணமாக ஒரு ஏழைக்கு நீங்கள் தர்மம் செஞ்சால் ஒரு நன்மை கிடைக்கும், உங்களுடைய உறவினர்களுக்கு நீங்கள் தர்மம் செஞ்சால் ரெண்டு நன்மை கிடைக்கும் அப்படின்னாங்க. அந்த ரெண்டு நன்மைங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், தர்மம் செஞ்சீங்க என்பது ஒரு நன்மை, உங்களுடைய உறவினர்களை அரவணைத்து வாழ்ந்தீர்கள் என்பது இன்னொரு நன்மை. அதனால ஏழைகளுக்கு நம்ம கொடுக்குறோம், அதுல உறவினர்களாக இருக்கிற ஏழைகளுக்கு தான் நம்ம முதலிடம் கொடுக்கணுங்க. அதுக்கு தான் முக்கியத்துவமும் கொடுக்கணும். அதுக்கு பிறகுதான் மற்ற ஏழைகளுக்கு கொடுக்கணும். அதனால இங்க வந்து உறவினர்களா இல்லையா அப்படின்னு நம்ம பார்க்க தேவையில்லை. நம்ம ஜக்காத்து கொடுக்குறோம் அல்லவா, அதை வாங்குவதற்குண்டான தகுதி அவங்களுக்கு இருக்குதா இல்லையாங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா அல்லாஹு தாலா இந்த பத்தாவது ஜுசுனுடைய முதலாவது ஆயத்தில் அல்லாஹ் சொல்லித்தர்றான், யார் யாருக்கெல்லாம் இந்த ஜக்காத்தை நம்ம கொடுக்கலாம், யார் யாரெல்லாம் ஜக்காத்து வாங்கலாம் என்று அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது, ஏழைகள், கடனாளிகள், இந்த பயணத்தில் இருக்கக்கூடியவர்கள், இந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஜக்காத்து கொடுக்கலாம் என்று அல்லாஹு தாலா அந்த வசனத்தை சொல்லித்தர்றான். இப்போ இந்த இறைவன் சொல்லித்தந்தான் பாருங்க, அந்த லிஸ்ட்டுக்குள்ளே இவங்க இருக்கிறாங்களா என்று தான் நம்ம பார்க்கணுமே தவிர அவர்கள் உறவினர்களா அல்லது உறவினர்கள் இல்லையா அது பார்க்க வேணாம். நல்லா சொன்னால ஏழைகளாக இருக்கணும், பயணிகளாக இருக்கணும், கடனாளியா அந்த கஷ்டப்பட்டு கடன் தொல்லையால் கஷ்டப்பட்டு இருக்காங்கல்ல அந்த மாதிரி இருக்கணும் எல்லாம் சொல்லித்தரான்ல. இந்த ஒரு வரையறுக்குள்ள அவங்க வர்றாங்களான்னு பாருங்க. அவங்க உறவினராக இருக்கட்டும், உறவினர் அல்லாதவங்களா இருக்கட்டும். அதனால ஏழைகளாக இருந்தா தாராளமாக யார் வேண்டுமா கொடுக்கலாம். என்ன, முஸ்லிம்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா அந்த ஜக்காத்துங்கிறது முஸ்லிம்களுடைய ஹக்கு, அவர்களுக்கு போய் சேர வேண்டியது, அவர்களுடைய உரிமை இது. அதான் அவங்களுக்கு கொடுக்கணும். அது உறவினர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்கள் இல்லாவிட்டாலும் சரி. ஆனால் உறவினர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுத்தாதான் அதிக நன்மை கிடைக்கும் என்பதையும் நம்ம கவனத்தில் கொள்ளுவோம். இப்போ அடுத்து நீங்கள் கேட்டுக்கிறீங்க, நம்ம இந்த ஜக்காத்து கொடுக்குறோமே, அவங்களுக்கு ஏற்கனவே இருபது பவுன் நகை இருக்குது, இப்போ அவங்களுக்கு போய் கொடுக்கலாமான்னு கேட்டுங்க. அப்போ கொடுக்கக்கூடாதுல்ல. ஏன்னா இருபது பவுன் நகை அவங்களுக்கு இருந்தாலே அவங்க ஜக்காத்து கொடுப்பது கடமைங்கிற நிலைக்கு வந்துட்டாங்களே. ஹனபி மதபா இருந்தால் அணிகிற நகைகளாக இருந்தாலும் ஜக்காத்து கொடுத்தா ஆகணும். அப்போ இருபது பவுன் நகை இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஜக்காத்து கடமையாயிருச்சு. ஏன்னா ஒரு எண்பத்தஞ்சு கிராம் இருந்தாலே கடமையாயிரும். அப்படிங்கும்போது ஒரு பத்து கிராமும் பத்து பவுனும் ஐந்து கிராமும் அந்த அளவுக்கு இருந்துட்டாலே ஜக்காத்து கடமை. இப்போ நீங்கள் சொன்னவங்களுக்கு இருபது பவுன் நகை இருக்குது, அப்போ அவங்க ஜக்காத்து கொடுக்கணும். ஜக்காத்து கொடுக்கிற நிலையில் இருக்கக்கூடியவர்கள் ஜக்காத்து வாங்குவது என்பது கூடாது. அதனால இந்த இருபது பவுன் நகை வச்சிருந்தா அவங்களுக்கு நீங்கள் ஜக்காத்து கொடுக்காதீங்க. ஏழைகள்ங்கிற லிஸ்ட்டுக்குள்ள அவங்க வரமாட்டாங்க. ஏன்னா அவங்களே இப்போ ஜக்காத்து கொடுக்க வேண்டிய நிலையில் அவங்க இருக்கிறாங்க. அதனால அந்த தகுதி இல்லாமல் இந்த ஒரு பத்து பவுனும் ஐந்து கிராமுங்கிற அளவு கூட கம்மியாக இருக்குது. இப்போ பத்து பவுனு தான் இருக்குது, எட்டு பவுன் நகை இருக்குது. இப்போ இவங்களுக்கு ஜக்காத்து கடமையாகாது, அவங்களுக்கு நம்ம ஜக்காத்தை கொடுக்கலாம். இப்போ இதுதான் பொது ரூல். யார் ஜக்காத்து கொடுக்கின்ற நிலை இருக்காங்களோ அவங்களுக்கு நாம் ஜக்காத்து கொடுக்கக்கூடாது என்று நம்ம பொதுவான ஒரு ரூலாக நம்ம புரிந்து கொள்ளலாம்.
ஹைர், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். சையத் அலி, வேலூர் மாவட்டம்.
வலைக்கும் சலாம். சரி ஜி, உங்க கேள்வியை கேட்கலாம் ஜி. நீங்க
ஆ, இமாம் சாப் நமாஸ் வைக்கிறாருங்க, நம்மளும் வந்து சூரா யாது பண்ணாங்களா?
சூர திருப்பி பின்னாடி ஓதலாமான்னு கேட்குறீங்களா?
ஆமாங்க.
சரி ஜி, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள்.
ஒருவர் ஜமாத்து தொழுகையில் பங்கெடுக்கிறாரு. அப்போ இமாம் வந்து அவர் கலாத்து ஓதுவார். பின்னால் இருக்கிற மோமுங்களான நாமும் கூட கலாத்து ஓதணுமா என்பதுதான் உங்களுடைய கேள்வி. இப்போ இமாம் தொலை வைக்கும்போது அது ரெண்டு வகையாக இருக்குது. இமாம் தொலை வைக்கிறது ரெண்டு வகை இருக்குது. ஒரு சில தொழுகைகளில் அவர் இறைந்து ஓதுவார். இப்போ மக்ரிப் தொழுகை, இஷா தொழுகை, சுபு தொழுகையிலெல்லாம் அவர் சத்தம் போட்டு தான் கலாத்தை ஓதுவார். அதே போல் இந்த லுஹர் தொழுகை, அசர் தொழுகைன்னு எடுத்துக்கிட்டால் அந்த கலாத்தை வந்து மெதுவாக ஓதுவார். இதை பார்க்கலாம். சரி, இப்போ மோமுமாக இருக்கக்கூடியவர் இப்போ ஷாஃபியா இருந்தால் அல்ஹம்து சூறாவை கட்ட ஓது, மற்ற சூறாக்கள் ஓத தேவையில்லை. இப்போ வந்து இமாம் வந்து அல்ஹம்து சூறா முடிச்சிட்டான்னு வச்சுக்கிறோங்களேன். அல்ஹம்து சூறா முடித்த உடனே ஆமீன் அப்படின்னு சொன்னோம், வலல்லான்னு சொன்னோம்ல ஆமீன் போம். அதுக்கு பிறகு ஷாஃபி மதபை சார்ந்தவராக இருந்தால் அல்ஹம்து சூறா கட்டாமல் ஓதிடணும். அதுக்கு பிறகு லம்மு சூறான்னு ஒன்று இருக்கு பாருங்க, அது ஓத தேவையில்லை. ஏன் இமாம் ஓதுறாருல, இமாம் ஓதிட்டாலே மோமும் ஓதுன மாதிரி தான். அதனால நம்ம துணை சூறா லம்மு சூறான்னு ஓதுறது தேவையில்லை. ஆனால் அல்ஹம்து சூறாவை இவர் ஓதி ஆக வேண்டும். இது ஷாஃபி மதுஹபுக்குரிய சட்டம். ஹனபி மதபா இருந்தால் எதையுமே ஓத வேணாம். இமாமுக்கு பின்னால் நாம் இருந்தால் இமாம் ஓதுவது நமக்கும் சேர்த்து தான் அவர் ஓதிட்டு இருக்கிறாரு. அல்ஹம்து சூரா ஓதுனாரா அது நமக்கும் சேர்த்து தான் அவர் ஓதுறாரு. அதே போல் லம்மு சூரா துணை சூரா ஓதுறாரா அதுவும் மோமுங்களுக்கு சேர்த்து தான் அவர் ஓதுறாரு. அதனால் நம்ம அமைதியாக கேட்டுக்கிட்டு இருந்தால் போதுமானது. அது இறைந்து அவர் ஓதுவார்ல, மக்ரிப் இஷா சுபு அந்த துளையாக இருந்தாலும் சரி, மெதுவாக ஓதுவார் பாருங்க லொஹர் அசரு அந்த துளையாக இருந்தாலும் சரி, ஹனபி மதஹபை சார்ந்தவராக இருந்தால் மோமுமாக நிற்கக்கூடியவர் எதுவுமே ஓதாமல் அமைதியாக இருக்க வேண்டும். ஷாஃபி மதஹபை சார்ந்தவராக இருந்தால் அல்ஹம்து சூராவை ஓதிக்கொள்ள வேண்டும். இது இறைந்து ஓதுகிற தொழுகையில் இந்த லொஹர் தொழுகை அசர் தொழுகையாக இருந்தால் அல்ஹம்து சூறாய் ஓதுவாங்க, லம்மு சூறாய் ஓதுவாங்க. யாரு? ஷாஃபி மதஹபை சார்ந்தவர். ஹனபி மதஹபை சார்ந்தவராக இருந்தால் எதுவுமே ஓதாமல் இருக்க வேண்டும். காரணம் இமாம் நமக்கும் சேர்த்து தான் அவர் ஓதிக்கொண்டிருக்கிறார் என்பதையும் நாம் அறிந்து கொள்வோம்.
ஹைர், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். அந்த நேரம் தெளிவு பெற்று நம்புறேன் இன்ஷா அல்லாஹ். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ,
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் சலாம். யார் எங்கிருந்து பேசுறீங்க ஜி?
கொல்லாபுரம் அபுஜாசிம், நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ். உங்க கேள்வியை கேளுங்க ஜி.
கேள்வி: மாற்றார்களால் விமர்சனம் விமர்சனம் செய்யப்படும் விஷயங்களில் இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்களும் ஒன்றாகும். ஒரு மனிதன் மற்றொரு மனிதனை கொலை செய்துவிட்டால் கொலை செய்வதன் கொலை செய்யப்பட வேண்டும் என்று இஸ்லாம் கூறுகிறது. ஒருவனது அங்கத்தை மற்றொருவன் சேதப்படுத்திவிட்டால் சேதப்படுத்தின அதே அங்கத்தை சேதப்படுத்த வேண்டும் என்றும், திருடினால் கையை வெட்ட வேண்டும் என்றும், விபசாரம் செய்தால் மரண தண்டனை தரப்பட வேண்டும் என்றால் கடுமையான சட்டங்கள் அமல்படுத்துவது இஸ்லாம். இஸ்லாத்தை உடன்பாடுகளால் மாற்று மதத்தவர்கள் இந்த சட்டத்தை கடுமையாக விமர்சிக்கிறார்கள். இதற்கு தங்களுடைய விளக்கம் என்ன?
இன்ஷா அல்லாஹ் நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க ஜி, அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள்.
இஸ்லாத்தினுடைய குற்றவியல் சட்டங்களை சில பேர் விமர்சனம் செய்கிறாங்க. இது வந்து கடுமையாக இருக்குது, கொடுமையாக இருக்குது என்னெல்லாம் சில பேர் சொல்கிறாங்களே, இந்த விமர்சனம் சரியானதா அல்லது அந்த விமர்சனத்துக்குண்டான பதில் என்ன என்பதுதான் உங்களுடைய கேள்வி. இப்போ இஸ்லாத்தினுடைய சட்டங்களுடைய நோக்கமே என்னென்றா குற்றங்களை குறைப்பது தாங்க. இது ஆயிரம் பேர் ஆயிரம் சொன்னாலும் நடைமுறைக்கு எது சாத்தியம்னு வரும் பொழுது இஸ்லாமிய அந்த தண்டனை சட்டம் தான் வேணுங்கிறத எல்லோருமே ஒரு வகையில் ஒத்துக்கொள்றாங்க. இது வந்து சாதாரணமாக மறுத்தாலும் கூட அப்படி ஒரு சூழ்நிலை வருகின்ற போது அந்த சட்டம் வேண்டும் என்கிறார்கள். இப்போ நம்ம சமீபத்தில் கூட பார்த்தோம்ல, இப்போ டெல்லியில் நடந்த மனசால் கூட எண்ணி பார்க்க முடியாத ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய கொடுமை அது. அப்போ இந்தியா முழுவதும் என்ன சொன்னாங்க தெரியுமா? விபச்சாரம் செய்யக்கூடியவர்களுக்கு, பாலியல் பலாத்காரம் செய்யக்கூடியவர்களுக்கு மரண தண்டனை சட்டம் கொண்டு வர வேண்டும். இதைத்தான் இஸ்லாம் சொன்னிச்சு. இந்த டெல்லி நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்னால் வரைக்கும் ஆ அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் தேவையில்லை, கொடுமையானு சொன்னவங்க கூட டெல்லி சம்பவத்துக்கு பிறகு அந்த சட்டம் கொண்டு வரணுங்கிறாங்க. இது தாங்க இஸ்லாமு. பொதுவாக வந்து அந்த மற்ற விஷயங்கள்ல எல்லாம் அவங்க அனுபவித்த பிறகுதான் புரிவாங்க. வந்த பின் தான் போக்க வேண்டும் அப்படிம்பாங்க. வருமுன் காக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. வருமின் வருமுன் காக்க வேண்டும், வந்த பின் போக்க வேண்டும். இது பொதுவாக எல்லாம் சொல்லக்கூடியது தான். இப்போது நடைமுறையில் பார்த்தீங்களாக்கா வந்த பின் போக்க வேண்டும், ஏன்னா அவங்க அனுபவிச்ச பிறகுதான் அதோட உண்மை புரியுது. ஆனால் இஸ்லாம்ங்கிறது இறைவனுடைய மார்க்கம்ங்கிறதுனால வருமுன் காக்க வேண்டும் என்று முன்னாலே இந்த சட்டம் சொல்லி இருந்துருச்சு. மக்கள் அதை உணரும் போது தான் அதை புரிந்து கொள்றாங்க. அதனால இந்த மாதிரி சட்டங்களை வேணும். அப்போ கொலைக்கு கொலைங்கிறோம். அப்படி ஒரு சட்டம் வந்துட்டா இப்போ கொலைகள் நடக்குமா? டெய்லி பேப்பரை விரிச்சுட்டா அந்த கொலை இந்த கொலைன்னு இருக்குது. இஸ்லாமிய சட்டத்தை கொண்டு வந்து பாருங்க, கொலையே நடக்காது. இவங்க கொலை செஞ்சவனுடைய உயிரை எடுக்கும் பொழுது ஆ இது என்ன அநியாயமாச்சேங்கிறாங்க. அந்த ஒரு உயிரை நாம் எடுத்தவன் கொலை செஞ்சாங்கிறதுனால பழிக்கு பழி ஆகல, அவனும் கொலை செய்யப்பட்டுட்டா மற்ற எத்தனையோ பேர் பாதுகாக்கப்படுவாங்கல்ல. இப்ப இவங்க ஒரு உயிர் போகிறதான் பெருசா நினைக்கிறாங்களே தவிர அந்த ஒரு உயிர் போகாம இருக்கிறதுனால, அந்த சட்டம் இல்லாதனால நூறு கொலை நடந்துகிட்டு இருக்கு, நூறு உயிர் போய்கிட்டு இருக்கு, ஆயிரம் உயிர் போய்கிட்டு இருக்கு. அது இவங்க கவனிக்கவே இல்லை. அதனாலதான் இறைவன் குர்ஆன்ல சொல்லும் பொழுது கூட வலக்கும் ஃபில் கிசாசி ஹயாத்துன் யா உலில் அல்பாப், அறிவுடைய மக்களே, இந்த குற்றவியல் தண்டனை சட்டம் இருக்குதுல்ல, அதுல உங்களுக்கு வாழ்வு இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி தர்றான். வெளிப்படையில பார்த்தா அது எப்படி வாழ்வு இருக்குது? ஒரு ஆள் கொலை பண்ணா திருப்பி அவனையும் கொலை செஞ்சிருந்தோன்னா அங்க கொலையில செய்யப்படுறான், எங்க வாழ்வு இருக்கிறது என்று கேட்கலாம். அவன் கொலை செய்யப்படுறான், மற்ற மக்களுக்கெல்லாம் வாழ்வு இருக்குதே. அப்ப இப்படி ஒரு சட்டம் இருந்தால் யாரும் கொலை செய்வானா? இப்ப சர்வசாதாரணமாக கொலை செஞ்சிடறான். செஞ்சுட்டு ஒருத்தன் செய்யறான், இப்போ ஆஜராகுவதற்கு இன்னொரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க, நாங்கள் தான் அந்த குற்றத்தை செஞ்சு கொண்டு அங்கே போய் ஆஜராகுவதற்கு சில பேர் நியமிச்சிடறாங்க, பணத்தை கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. சரி, அப்படியே இல்லைன்னு வைங்களேன், என்ன ஏழு வருஷம் போய் உள்ளுக்கு இருந்துட்டு வரப்போகிறேன் அப்படிங்கிறான், அல்லது பதினாலு வருஷம் உள்ளுக்கு இருந்துட்டு வரப்போகிறேன் அப்படி வெளியே வந்துடுவேன்னு நினைக்கிறான். இப்போ இப்போ பல கொலையை நடப்பதற்கு சரியான தண்டனை சட்டம் இல்லைங்கிறனால தான் அதான் இஸ்லாம் சொல்லுது. ஏங்க, தவறே செய்யாமல் ஒருத்தன் இருந்து அவனுக்கு தண்டனை கொடுத்தா தானுங்க அநியாயமாகும். ஒருத்தன் தப்பு பண்ணுறான்னு தெரிஞ்சு தப்பு பண்ணவனுக்கு தண்டனை கொடுக்குறது எப்படி அநியாயமாகும்? இது புரியாமல் இருக்கிறாங்க. இன்னைக்கு இதை தத்துவமாக கூட நம்ம பேசலை, நடைமுறை தான். சில பேர் சொல்ல, நீங்கள் சொல்கிற தத்துவங்க நடைமுறைக்கு ஒத்து வரான்னு சில பேர் சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ நம்ம சொல்கிற நடைமுறை தான். இப்போ நம்ம நாட்டை எடுக்குதுங்க, கொலைக்கு கொலைங்கிற அந்த சட்டம் இல்லை. இந்த இப்போ இந்தியாவில் நடக்கக்கூடிய கொலைகளுடைய எண்ணிக்கை நீங்கள் கவனிங்க. இன்னைக்கு அரபு நாட்டு சவுதி சட்டம்னு வச்சுக்கிறோங்க, அங்கே ஒருத்தன் கொலை செஞ்சுன்னா அவன் கொலைக்கு கொலை பழிக்கு பழி தான். இப்போ சவுதியில் எத்தனை கொலை நடக்குன்னு பாருங்களேன், நடைமுறையிலே பார்த்தா தெரிஞ்சு போமே எந்த சட்டம் தேவைன்னு. இப்போ சவுதியில் கொலை நடக்குதுங்கிற அத்தி பூத்த மாதிரி தான் நடக்கும், என்றாவது எங்காவது ஒரு தடவை தான். ஆனால் இன்னைக்கு இந்தியாவில் அன்றாடம். இப்போ சாதகமாக சிந்திச்சாலே தெரியுது, தண்டனை சட்டம்னு இருந்தால் தான் குற்றங்கள் குறையும். இதை எல்லாமே இன்னைக்கு புரியத்தான் செய்கிறாங்க, உணரத்தான் செய்கிறாங்க. என்ன வந்த பிறகு உணர்றாங்க, அதுதான் இது. அதன் அடிப்படையில் மற்றவர்களுடைய உயிரெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதனால தான் இஸ்லாமிய சட்டம் சொல்லுது, கொலை செய்தவனுக்கு நீங்கள் பழிக்கு பழி வாங்குங்கண்டு. மற்றவங்க இல்லைன்னு சொல்லி கொலைகாரனுக்கு இரக்கம் காட்டி நல்லா இருக்கிற ஆயிரம் பேரும் கொலை செய்யப்படணும்னு உதவி செய்கிறாங்க. வெளிப்படையில் பார்த்தா கொலைகாரமே இரக்கம் காட்டுற மாதிரி தெரியும், இல்லை சும்மா இருக்கிற ஆயிரம் பேரும் கொலை செய்யப்படணும்னு அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் காரணம். சட்டம் கடுமையாக்கப்பட்டு விட்டால் குற்றங்கள் குறைந்து போகும். குற்றத்தை ஒழிப்பதுதான் இஸ்லாத்துடைய நோக்கம் என்பதை நாம் புரிந்து கொள்வோம்.
ஹைர், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டோம். அன்பார்ந்த நேயர்களே, பல சிறப்பான கேள்விகளை முன்வைத்தீர்கள். ஹதரத் அவர்களும் தெளிவான அழகிய விளக்கங்களை தந்தார்கள். இந்த நேரத்தில் நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். ஹதரத், எவற்றையெல்லாம் கேட்டோமோ அவற்றின்படி அமல் செய்ய வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.